ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேற்று எடுத்த விலாக், அதாவது புதன்கிழமைக்கு எடுத்தது. அன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா காலையில் ஒரு ஒம்பது மணிலேருந்து மதியம் ஒரு ஒரு மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு க்ளீனிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். பகல் டைமில் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் வந்து நான் செய்வேன். இன்றைக்கி அப்படியே என்னென்ன வேலைகள் செஞ்சேங்கிறது வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ ரொம்ப லென்த்தியாக தான் வந்துருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ வந்து பிடிக்கும்.
பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து மேலே போய் துணி காய வச்சுட்டு வர்றதுக்கு மணி ஒம்பது ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் வேலை வந்து பண்ண போகிறேன். என்னென்ன க்ளீனிங்கிறது உங்களுக்கு வீடியோவில் வந்து போக போக பார்க்கும்போதே தெரியும். இன்னொரு சிங்கிள் வந்து மிஷினில் துணியும் வந்து ஓடுது. நேற்று துணி துவைக்கல, காலையில் ஒரு சிங்கிள் போட்டு விட்டுட்டேன். அது காஞ்சதுக்கப்புறம், அதாவது மதியமாக வந்து போய் எடுத்துகிட்டு திருப்பி துவைக்கிற துணி கொண்டு போய் காய வைக்கணும். இந்த வேலையெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டு வேளைக்குமே சாப்பாடு தான். இன்றைக்கி இந்த வடகமும் கா துவரம் பருப்பும் போட்டு ஒரு கார குழம்பு வைப்போம் இல்லைங்களா, பூண்டுலாம் நிறைய உரித்து போட்டு அந்த குழம்பு தான் வச்சுருந்தேன். பூண்டு இன்றைக்கி இல்லை, அதனால் வெறும் வடகம் துவரம் துவரம் பருப்பு போட்டு காரக்குழம்பு. தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் ஸ்நாக்ஸுக்கும் தொட்டுக்கிறதுக்கும் சேர்த்து வடையும் வந்து பண்ணியிருந்தேன். இந்த பட்டாணி பருப்பு ப பச்சை பயிறு ரெண்டுத்தையும் ஊற வச்சு வடை பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பசங்களுக்கு அதை கொடுத்து அனுப்பிச்சாச்சு. சாதனா ஆஃப் டேவே வந்துடுவா, அவளுக்கு எக்ஸாம் இன்னையோட வந்து முடியுது. அவளை பன்னெண்டரைக்கு போய் கூட்டிகிட்டு வரணும். அப்புறம் சாதம் வந்து காலி ஆயிடுச்சுங்க. சா பசங்களுக்கு சாப்பாடு கிளறும் போதே நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டேன். தயிர் இருந்தது, தயிரோடு விட்டாச்சு. ரெண்டு வேளை சாப்பாடு தான். கொஞ்சம் பழைய சாப்பாடு இருந்தது, அப்படி இருக்கிறது எல்லாமே வச்சு காலி பண்ணியாச்சு. குழம்பு கொஞ்சம் மீதி இருக்குது. ரெண்டு நாள் ஆனாலுமே கெட்டு போகாதுங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து வச்சு சாப்பிட்டுப்பேன். எங்கள் வெற்றிக்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சாதம் மட்டும் வடித்து வச்சுட்டு இந்த குழம்பு இருந்துட்டாலே போதும், தொட்டுக்க கூட அவசியம் இல்லை, சாப்பிட்டுப்பான். இது வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கிறேன். இன்றைக்கி கோயிலுக்கு வந்து நவராத்திரி போயிட்டுருக்கு இல்லைங்களா, கோலு கோயிலுக்கு வந்து இன்றைக்கி போகிறேன். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி வந்து சுண்டல் தான் வந்து பண்ணுறேன். ஏன்னா பட்டாணி கொஞ்சம் நிறையவே இருந்ததுனால சுண்டல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஊற வச்சுட்டேன் காலையிலே. ஈவினிங் வந்து கோயிலுக்கு வேறு போகணும்.
வடை வந்து நான் பசங்களுக்கு அவங்களுக்கு போட்டு கொடுத்ததோடு சரி, நான் இன்னும் வந்து போட்டு சாப்பிடல. காலையில் சாப்பாடு கொஞ்சம் தான் வந்து சாப்பிட்டேன், பசிக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து இந்த கருவேப்பிலை நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி தான் வந்து இப்போ காலையில் அந்த தண்ணி சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணி அதுமாரி தான் வந்து குடிச்சிக்கிட்டதும். இன்னும் வந்து காஃபி குடிக்கல. இப்போ பால் வந்து காய்ச்சவும் இல்லை, அதை வந்து காய்ச்சணும். பாக்கெட் பால் இருந்தது, பாக்கெட் பால் வந்து டீ போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அவங்களுக்கு. காய்ச்சிட்டு எனக்கு மட்டும் ஒரு ரெண்டு வடை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முட்டைக்கோசும் கம்மியாக தாங்க இருந்தது, அதனால தான் வடைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த பயிரெலாம் அப்பப்போ இதுமாரி சேர்த்துக்கிறது, பச்சை பயிர் வந்து ஒன்று சுண்டல் பண்ணுறது, இல்லைன்னா இதுமாரி அடைக்கி வடைக்கு ஊற வச்சு சுட்டு சாப்பிட்டுக்கிறது. இன்றைக்கி அந்த பட்டாணி பருப்பு கூட வந்து பச்சை பயிர் ஊற வச்சு தான் வடை பண்ணியிருந்தேன். மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கணும். சாதனா வந்து இந்த பிரியாணி ரைஸில் வந்து தக்காளி பிரியாணி மாரி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் வந்து செய்யணும் மதியத்துக்கு. ஸ்நாக்ஸுக்கு சாதனா வெற்றிக்குட்டிக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு பதிலாக அந்த சாதமே எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவேன், சாப்பிட்டுப்பான்.
அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சொல்கிறேன்.
சாதனாக்கு இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறதுனால மதிய டைமில் வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுக்கிறது, அவளுக்கு பிடிச்ச மாரி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுக்கிறது. காலையில் அவங்க இப்போ தொடர்ந்து இப்போ இந்த வாரத்துலேருந்து தான் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு மட்டும் வந்து சமைச்சிக்கிறது சிம்பிளாக. மதியத்துக்கு எங்களுக்கு சூடாக செஞ்சு சாப்பிட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் மாவு வடை மாவு இருக்குது, மதியத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இதுதான் வடை தான். ஒரு மூணு வடையும் ஒரு காஃபியும் வந்து குடித்தாலே வயிறு ஃபுல்லாகிடுங்க. மதியமாக அப்புறமா ஒரு ஒரு மணிக்கு கிட்ட வந்து சமைச்சி சாப்பிட்டுக்க வேண்டியதான். இப்போ சீக்கிரமாக தான் சமைக்கணும். சாதனா காலையிலே வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக தான் சாப்பிட்டு போனேன், கம்மியாக தான் சாப்பிட்டேன். வந்ததுன்னா பசிக்குதும்பா, அதனாலேயே கொஞ்சம் சீக்கிரமாக சமைக்கணும். வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தை வந்து எடுத்து வைக்கணும். சிங்க்லேயும் ஒன்று ரெண்டு பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு. அதேமாதிரி வந்து மதியம் சமைக்கும் போது தான் வந்து அதை விளக்கி வைப்பேன்.
இந்த வடையும் காஃபியும் குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் தாங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போதுமே நான் எந்த ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுற மாரி இருந்தாலும் எனக்கு அந்த அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் என்னோடய வேலையை கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்கிறதுக்காக எனக்கு பிடிச்ச விஷயங்கள் கேட்டுக்கிட்டே தான் நான் வேலை செய்வேன். மெயினாக வந்து டிவியில் எனக்கு பிடிச்ச பாட்டோ இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சியோ இல்லை காமெடி ஏதோ ஒன்று போட்டு விட்ருவேன். அது காதில் வாங்கிட்டே கடகடன்னு வந்து செஞ்சிருவேன். எனக்கு இந்த மெலோடி சாங்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் பாட்டுனாலே. நிறைய சாங்ஸ் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதை தான் போட்டு விட்டு விடுவேன். அது அப்படியே வரிசலாக ஓடிக்கிட்டே இருக்கும். அதை அப்படியே கேட்டுக்கிட்டே பாடி பா பாட்டு பாடிக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அலுப்பே தெரியாதுங்க, கடகடன்னு வந்து செஞ்சிருவேன். அப்புறம் ஹால் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப டீப் க்ளீனிங்கும் வந்து சொல்லவும் முடியாது, சும்மா லைட்டாக மேலோட்டமாக தான் க்ளீன் பண்ண போகிறேன். லைட்டாக வந்து ஒட்டடை வந்து தட்டணும், ரொம்பலாம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீனு இந்த ஹேங்கிங்லாம் வந்து தொங்க விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதிலலாம் கொஞ்சம் டஸ்ட் இருக்குது. அதையும் வந்து லைட்டாக வந்து டஸ்ட்டு தட்டி விடணும். மெயினாக அந்த ஷோஃபா மட்டும் கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நல்லான்னு சொல்ல முடியாது, ஆல்ரெடி ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தான் வந்து க்ளீன் பண்ணேன். இருந்தாலும் என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே பசங்க அதில் ஏறி, அதாவது மெயினாக வெற்றி தான் அதில் ஏறி ஏறி குதிக்கிறது ஒடியாறதுன்னு காற்று இப்போ வேறு நல்லா அடிச்சிட்டே இருக்குங்களா, டஸ்ட்டு நிறைய வருது உள்ள, டஸ்ட்டாக தான் இருக்குது. மெயினாக அது டஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணணும், லைட்டாக வந்து தொடச்சி விடணும். ஃபுல்லாக ஒட்டடை அடித்ததுக்கப்புறமா மெயினாக இந்த டோர்லாம் வந்து லைட்டாக வந்து தொடச்சி விட போகிறேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு மாப் போடணும். இவ்வளோ தான் இந்த வேலைகள் மட்டும் தான் இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால தான் காலையில் சமையல் வேலையை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பிளான் பண்ணிக்கிட்டேன். மெயினாக எப்போதும் சொல்கிறது தான், ஏதாவது ஒரு க்ளீனிங் வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாரி இருந்தீங்கன்னா, பிளான் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாரி காலையில் சமையல் வேலையை ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சுக்கோங்க. ஏன்னா அதையும் ரொம்ப ஹெவியாக பண்ணிக்கிட்டு அப்புறம் இந்த வேலையை வந்து செஞ்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப அலுப்பாயிடும். அப்புறம் வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்து இருக்காது. ஆ இது பூஜை வேறு வருது இல்லைங்களா, சும்மா அப்படியே மேலோட்டமாக லைட்டாக க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலைகள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி இந்த ஹால் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஃபேனெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து அதை க்ளீன் பண்ணணும். அது ஃபேன் க்ளீன் பண்ணுறதெல்லாம் அவங்களுடைய வேலை. அப்புறம் ரெண்டு ரூமில் இருக்கிற ஷெல்ஃபில் வச்சுருக்கிற ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் இருக்குது. அது எல்லாமே திருப்பி வந்து அடுக்கி வைக்கணும். நியூஸ் பேப்பர்லாம் புதுசாக போட்டு விடணும். அதுக்கப்புறம் கிச்சன் ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணணும். ரொம்ப டீப் க்ளீனிங் கிடையாது, லைட்டாக தான் க்ளீன் பண்ணணும். கிச்சன்லேயும் வந்து பாத்திரம் வச்சுருக்கிற அந்த ஷெல்ஃப் எல்லாமே நியூஸ் பேப்பர் வந்து மாற்றணும். அதுக்கப்புறம் வந்து பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு வரிசலாக வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை நான் தொடர்ந்து பண்ணுவேனா இல்லை ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து பண்ணுவேனான்னு தெரியல. இருந்தாலும் ஆயுத பூஜைக்குள்ளே வந்து முடிக்கணும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இப்போ பசங்களுக்கு வந்து லீவ் விட போகிறாங்க. லீவ் விட்டாங்கன்னா ஊருக்கு போனாலும் போகுவேன். ஆயுத பூஜை இங்கே செலிப்ரேட் பண்ணுறோமா இல்லை ஊருக்கு போய் பண்ண போகிறோமாங்கிறது அது நாள் நெருங்கும் போது தான் வந்து தெரியும். சப்போஸ் இங்கே இருக்கிற மாரி இருந்ததுன்னா அப்புறம் வீட்டில் நம்ம படைக்கிற வேலைலாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன் லைட்டாக. இன்னும் வந்து ஒரு ரெண்டு மாதம் தான் இடையில. அதுக்கப்புறம் பொங்கல் க்ளீனிங் வந்துடும். பொங்கலுக்கு தான் ரொம்ப டீப் க்ளீனிங் வந்து பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அது என்னோடய க்ளீனிங் எப்படி இருக்குங்கிறது என்னோடய வீடியோ ரெகுலராக பார்த்தவங்க பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்தமாரி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இப்போ பண்ணுற வேலைகள்லாம் கொஞ்சம் அரைகுறை வேலைன்னு தான் வந்து சொல்லலாம்.
பார்க்க கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வேலைகளெல்லாம் வந்து பண்ணுறேன். டிவி ஸ்டாண்டில் நான் ஃபுல்லாக அந்த அந்த இடத்த க்ளீன் பண்ணோம்னா எல்லாத்தையும் மொத்தமாக வாரி தூக்கி போட்டு ஃபுல்லாக ஒட்டடை அடிச்சுட்டு க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அப்படியே மேலோட்டமாக தூசு தட்டி விட்டுட்டு வந்து க்ளீன் பண்ணுறேன். இதுதான் டீப் க்ளீனிங்க்கும் நார்மலாக அந்த அரைக்குறை வேலைக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். இதுதான் என்னோடய வேலைகள் இப்படி தான் இருக்கும். ஒட்டடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்காது, சும்மா அப்படியே அங்கங்கே லைட்டாக தெரியுது, அவ்வளோதான். ஏன்னா பத்து நாளைக்கு ஒரு வாட்டியாவது அந்த தொடப்பத்தாலே கையில் எட்டுற அளவுக்கு வரைக்கும் நான் த தட்டி விட்டுடுவேன். பார்த்திங்கன்னா அங்கங்கே லைட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ புது ஃபேன் வாங்கினது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. புது ஃபேன் வந்து நல்லா ஸ்பீடு வந்து கொடுக்குது, நல்லாவே ஓடுது. இதுக்கு முன்னாடி வச்ச இந்த முன்னாடி ஓடிட்டு இருந்த ஃபேன் பழசு, அது வந்து ரொம்ப ரேட்டு கம்மி, ஆயிரத்தி நூறுரூபாவோ இரநூறுபா தான் வந்து வாங்கியிருந்தாங்க. அது இந்த வீடு கட்டின புதுசில் வாங்கினது. முன்னாடி ரெண்ட்டுக்கு இருந்தவங்களுக்காக அவங்களுக்காக வந்து விலை கம்மியில் வாங்கி போட்டது. அதே தான் இவ்வளோ நாள் வச்சு ஓட்டணும். அதில் அந்த கண்டென்சரை ஏதோ சொல்கிறாங்க இல்லைங்களா, அதையும் வந்து மாற்றி பார்த்துமே தான் அது வந்து ஓடலை. அதனால தான் இப்போ புது ஃபேன் வந்து வாங்கியிருந்தோம். ஒரு ஃபேன் தான் வந்து வாங்கியிருக்கிறோம். மெயினாக எங்கே வந்து ரொம்ப அதிகமாக உட்காருவோமோ அந்த இடத்துல மட்டும் நல்லா ஃபேனாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அங்கே வாங்கி போட்டிருக்கிறோம். இந்த ஃபேன்லாம் வந்து கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. எல்லாம் மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறது தான். அவங்களுக்கு இப்போ எப்போ டைம் கிடைக்குமோ அது அப்போ தான் அது க்ளீன் பண்ணுவாங்க. மெயினாக இந்த ஆயுத பூஜைக்குள்ளே வந்து க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த டோரில் போட்டிருந்த அந்த ஸ்க்ரீன் எல்லாமே வந்து துவைக்கணும். துவைச்சிட்டு தான் வந்து அதை வேறு போட்டு விடணும். இப்போ இது ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் இந்த ஷோஃபா இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த த்ரீ சீட்டு உள்ள அந்த ஷோஃபா பெருசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிறது தான். அந்த நம்ம ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இடத்துல தாங்க அங்கே தான் அங்கே உட்காருவோம். நானும் சரி, பசங்க இல்லை அவங்களும் சரி, மேக்ஸிமம் அந்த அந்த ஒரு பிளேஸில் மட்டும் தான் வந்து உட்காருது. அங்கே உட்காந்து உட்காந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சி. அது மேலே இருக்கிற அந்த லெதர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சிட்டு போகிற அளவுக்கு போயிடுச்சு. ரொம்ப நாஸ்தியாக இருக்குது, பார்க்கவே அசிங்கமாக இருக்குங்க. அதனால தான் நான் அந்த கவர் வந்து போட்டு விடுறது. கவர் போடலைன்னா இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும். அதுக்கு ஆல்ரெடி நான் வந்து மீஷோவில் அந்த ல அதே ல பிளாக் கலர் லெதர் வாங்கி ஒட்டி விட்டுருந்தேன். அதுவும் இப்போ வீணாக போயிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு பிளேஸ்லேயே உட்காந்து உட்காந்து தான் சீக்கிரம் வீணாக போயிடுச்சு. அப்படியே மாற்றி மாற்றி உட்காந்துருந்தா கூட இந்த அளவுக்கு சீக்கிரம் வீணாக போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அங்கே பண்ண தப்பே அதுதான். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ சீட்டர் உள்ள ஷோஃபா வந்து இந்த சைடு அந்த மாற்றிட்டு அந்த ரெண்டு சீட் உள்ள இதை வந்து இந்த சைடு மாற்றி வச்சிட போகிறேன். ஏன்னா வந்து கரெக்டாக வந்து உட்காரத்துக்கு இந்த இடம் தாங்க வந்து உட்காந்து டிவி பார்க்கவும் வந்து வாட்டமாக இருக்குங்கிறனால அதிலே உட்காந்து உட்காந்து வீணாக போயிடுச்சு. இது வந்து ம புதுசாக மீஷோவில் தான் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் அந்த லெதர் வாங்கி வந்து ஒட்டணும். இது இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் உடனே வாங்கினதுங்க. அதாவது பழைய வீட்டில் காலி பண்ணும்போது அந்த அட்வான்ஸ் திருப்பி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கழிச்சு போகும் மீதி கொடுத்த பணத்தில் தான் வாங்கின ஷோஃபா அது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆக போகுது. லெதருங்கிறதுனால அது சீக்கிரம் கொஞ்சம் வீணாக தான் போகும். விலை கம்மியாக இருக்குது இப்போதைக்கு, அந்த பட்ஜெட்டுக்கு போதும்னு சொல்லி வாங்கினது தான். எதனால் நான் கொஞ்சம் லோ பட்ஜெட் போட்டு இது வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வெற்றிக்குட்டி ரொம்ப குட்டி பையன், சாதனா கொஞ்சம் சின்ன பொண்ணாக தான் இருந்தேன். பசங்க எப்படி ஏறி குதிக்கும் விளையாடும் ஓடும் சீக்கிரம் வந்து வீணாக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி போட்டு பசங்க ஏறி குதித்து வே வீணாக்கிறத விட
அதாவது அது காஸ்ட்லியாக போட்டு வந்து வீ சீக்கிரம் வீணாக போகிறத விட இதுமாரி கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் வாங்கினோம்னா இது வீணாக பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து வாங்கும் போது பசங்களும் கொஞ்சம் பெரிய பசங்களாகிடுவாங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக நல்லதாக பார்த்து வாங்கிக்கலாமே அப்படிங்கிறனால தான் நான் இந்தமாரி சோஃபா வந்து வாங்கி போட்டேன். பசங்க மட்டும் இல்லைங்க, நாங்களும் இதுமாரி இந்த ஒரே இடத்துல உட்காந்து உட்காந்து நாங்களும் கொஞ்சம் வீணாக்கிட்டோம். சீக்கிரமாகவே கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் வச்சு ஓட்டுவேன், இதை எப்படின்னு ஒரு ரெண்டு மூணு வருஷம் வச்சு ஓட்டுவேன். அதுக்கப்புறமா வேணால் புதுசாக வாங்கிக்கலான்ட்டு இருக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் கடைசியாக தான் இதை வாங்குறதுக்கான ஐடியாவை பிளான் பண்ணுவேன். அது வரைக்கும் இதுக்கு கவரை போட்டு விட்டு கொஞ்சம் மேனேஜ் பண்ணி விட்டுடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா சோஃபாலாம் நவுத்திட்டு ஃபுல்லாக வந்து துடைக்கணும். இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணுச்சு. இருந்தாலும் சரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஒரேடியாக க்ளீன் பண்ணிவிட்டு நவுத்தி வச்சிடலாமேன்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏதாவது ஒரு வேலையை வந்து சிம்பிளாக செய்யணும் தான் இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்புறம் அது ஒன்று ஒன்றா இழுக்க ஆரம்பிச்சிடும். அதுமாரி தான் இன்றைக்கி இப்போ வந்து வேலை கொஞ்சம் இழுக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாமே வந்து தொடச்சி மாட்டணும். நவுத்தி வச்சா தான் இந்த இடம்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டடை அடிக்க முடியும். மெயின் டோர் இப்போ ரீசெண்டாக தாங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் வந்து தொடச்சேன். அது துடைக்கிற வேலை இல்லை. அந்த ஜன்னல் மட்டும் லைட்டாக வந்து தூசு தட்டி விடணும்.
குரங்கு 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 பார்த்தியா? குரங்கு கதவை திறந்திருந்தா வந்துடுது. பா என்ன என்ன வேணும் உனக்கு இப்போ? இப்போ எதுக்குள்ளே வந்த? பா, நீ என்ன தான் பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன். கதவு திறந்தே இருக்கட்டும், நீ என்ன தான் பண்ணுறேன்னு பார்ப்போம். வேலை செய்கிறது வந்து பாருவா, உள்ளே வரி இல்லையான்னு பார்ப்போம். நோவாமல் உள்ளே வர. எங்கே உன் தோஸ்தில் எங்க போய் என்ன எட்டி பார்க்குற? இங்கே எதுவும் இல்லை, க்ளீன் தான் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுற? இது விலகிட்டு வரியான்னு பார்ப்போம். பாருங்க, அது தென்னை மரத்தில் போய் உட்காந்துக்குச்சு. நெட்டை போட்டு விட்ருக்கிறேன். இது விலகிட்டு வரதான்னு என்னன்னு பார்ப்போம். இது டோருன்னு நினச்சிக்குதா, இது இல்லை விளக்க முடியுதான்னு பார்ப்போம் என்னதான் பண்ணுதுன்ட்டு. குரங்கு தொல்லை தாங்க அதிகமாக இருக்குது. குரங்கு இருக்கிறதுனாலே என்னால் எந்த இதுமாரி வத்தல் ஐட்டம் அதெல்லாம் போடவே முடியல. எதனாலும் அம்மாக்கிட்டே சொல்லிடுறது. பாருங்க, இதுதான் வீடியோ எடுக்க வந்தேன். அப்படியே அந்த அப்படியே கையில் எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே அந்த பானை கீழே வந்து உடஞ்சி போச்சுங்க. இது சாதனா குட்டி அழகாக பெயிண்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு இருக்கிறதுலே இது ரொம்ப பிடிக்கும். அவள் பெயிண்ட் பண்ணதில் உடஞ்சி போயிடுச்சு. ஆற்று தான் எடுத்துகிட்டு வந்தேன், அப்படியே வந்து கீழே சரிஞ்சு விழுந்து உடஞ்சி போச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஒட்டடை அடிச்சிட போகிறேன்.
ஃபஸ்ட்டு ஒட்டடை அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சோஃபா பின்னாடியெல்லாம் நல்லா பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் அந்த இடம் மட்டும் மாப் போட்டுட்டு ஃபுல்லாக ஹாலெல்லாம் பெருக்கி தள்ளிட்டு கடைசியாக தான் சோஃபா வந்து துடைக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு சோஃபா துடைச்சிட்டு பெருக்கி தள்ளணும்னா திருப்பி சோஃபாலாம் டஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த மாரி தான் வந்து நான் பண்ணுவேன். ஒட்டடை குச்சியால் வந்து நான் இப்போ ஒட்டடை அடிக்கலைங்க, தொடப்பத்தால் தான் வந்து பண்ணுறேன். தொடப்பத்தால் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக வந்து முடியும். அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எனக்கு. அந்த ஒட்டடை குச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. அதனால தான் தொடப்பத்தால் தட்டி விட்டுட்ருக்கேன். இப்போ இதுக்குன்னே தான் இந்த தொடப்பம் வந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இதில் பண்ணும்போது. அப்படியே அந்த சோஃபாவுக்கு பின்னாடி கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் இருந்தது, அப்படியே அதையும் வந்து தட்டி விட்டுட்டேன். என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கரப்பான்பூச்சி வந்து இப்போ இவ்வளோ நாளாக இந்த சோஃபாவில் எடுக்கலலாம் போய் வந்து நுழையலைங்க. இப்போ கொஞ்சம் உள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டு நிறைய அங்கங்கே வந்து முட்டை போட்டு வச்சுருக்குது. கொஞ்சம் வந்து குட்டி குட்டி கரப்பான்பூச்சி நிறையா இருக்குது இந்த சோஃபாவில். இப்போது க்ளீன் பண்ணி விட்டுட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்ப்ரே தான் வந்து வாங்கிட்டு வந்து அடித்து விடணும். என்ன தான் அந்த பாய்ச்சி உருண்டை அது இது அங்கங்கே போட்டு வச்சாலும் எப்படி தான் வருதுன்னே தெரியலங்க. அவ்வளோ கரப்பான்பூச்சி குட்டி குட்டியாக நிறையா வருது. இந்த சோஃபாலெல்லாம் லாஸ்ட் டைம் வந்து க்ளீன் பண்ணும்போது அங்கங்கே நிறைய அந்த முட்டை போட்டு வச்சுருந்ததுங்க. அதை அன்றைக்கி க்ளீன் பண்ணினேன். இருந்தாலும் இப்போ அந்தளவுக்கு இப்போ இல்லை, கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது. இருந்தாலும் அந்த ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து அடித்து விடலான்ட்டு இருக்கிறேன்.
அழகாக அது வந்து என்ன இருக்குதுங்கிறது பார்க்குது பாருங்க. நான் ஒன்றும் செய்யலை, இரு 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 என்ன பண்ண. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் இப்படி தாங்க ரெண்டு ஜன்னல்லையும் வந்து உக்காந்துக்கும். கொஞ்சோண்டு பொறி இருக்குது, சவுத்து போயிடுச்சு, அதெல்லாம் கொடுத்து பார்ப்போமா. அதுல ஒன்றும் இல்லை, வெறும் பொறி மட்டும்தான் இருக்கு. அவ்வளோ கல் ஏதாவது தேடுதான்னு தெரியல. அது எவ்வளோ பிக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகா. அப்புறம் இங்கே அப்புறம் கொட்டாத, எனக்கு வேலை வைக்காத. எப்படியும் வந்து கீழே கொட்ட தான் போகுது. வெளியிலையும் பாரு, வறண்ட பிறகு தான் போகிறேன். சரி, ஒரு கொட்டினா கூட பெருக்கி விட்டுக்க வேண்டியதான்.
ரெண்டு நாளாகவே காலையிலே வந்துடுதுங்க. வந்து அட்டகாசம் பண்ணி வச்சுட்டு தான் போகுது. மரத்தில் இளநி வேறு இருக்குங்க. இளநி வேறு வந்து பிரித்து அது அழகாக அது வந்து பிரித்து உள்ளே இருக்கிறது எல்லாமே அந்த தண்ணியை குடித்து சாப்பிட்டுடுது. அது கீழ் வீட்டில் இருக்கிறவங்க அது வேறு பார்த்துக்கிறாங்க. ஆனால் இப்போ ஓட்டி விட்டுட்டே இருந்தாங்க. குரங்கு இப்போ வந்தது கொஞ்சம் எனக்கு டைம் பாஸ் ஆன மாதிரி இருந்ததுங்க. என்ன அதுக்கிட்ட பேசிக்கிட்டே நான் என்னோடய வேலையை பார்த்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த ஹேங்கிங்கு இந்த ஸ்க்ரீனில் சும்மா டூ தூஸ் மட்டும் தட்டி விட்டுடலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சரி ஒரேடியாக அதை லைட்டாக வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி வெயிலில் லைட்டாக காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்க்ரீன்லாம் துவைச்சிட்டு வந்து புதுசாகவே மாட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு அப்புறம் டக்குன்னு மைண்டு மாறிடுச்சு. இப்போ அதை தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒட்டடை அடிச்சிட்டோம்னா வே ஒட்டடை அடிக்கிற வேலை முடிஞ்சிடும். நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு வாட்டி சும்மா அந்த தொடப்பத்தாலேயே வந்து பார்த்திங்கன்னா கை கேட்டுறது ஒரு வரைக்கும் அங்கே இங்கே வந்து அந்த ஒட்டடை தொங்குறதெல்லாம் அடித்து விட்டுட்டிங்கனாலும் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுறது.
மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நல்லாவே வந்து ஒட்டடை அடித்து விட்டுறது. எனக்கு அந்த ஒட்டடை சேர்றது, அதுக்கப்புறம் இந்த குப்பை, அந்த துவைக்கிற துணி, இந்த பாத்திரம்லாம் வந்து அநியாயத்துக்கு வந்து சேருதுங்க. அது ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி பண்ண செய்கிறதுன்னு தெரியல. எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை உங்களுக்கும் இப்படி இருக்குமா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். எனக்கு வீடியோவில் இப்போ எடிட் பண்ணிவிட்டு அந்த சோஃபா பார்க்கும்போதே வந்து மனசே கஷ்டமாக இருக்குதுங்க. நம்மளே கொஞ்சம் வீணாக்கிட்டோமே அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாற்றி மாற்றி இந்தாண்டே அந்தாண்டே மாற்றி மாற்றி போட்டு வச்சுருந்து ஒரே இடத்துல உட்காராமல் மாறி மாறி உட்காந்துருந்தா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா லைஃப் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இந்தமாரி பொருட்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தாங்க அதோடய லைஃப் வந்து வரும். நம்ம கொஞ்சம் அலட்சியமாக அதை சரியாக வந்து க்ளீன் பண்ணாமல் மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா சீக்கிரமாக வீணாக தான் வந்து போகும். இதில் என்ன எனக்கு ஒரு மனசு ஆறுதல்னா, இது வந்து ரொம்ப கம்மியான விலை தாங்க. பன்னெண்டு ஐநூறுரூவா இல்லை பதிமூணு ஐநூறுரூவாக்குள்ளே தான் வந்து வாங்கினேன். அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்படி மனசை தேத்திக்கிறதாங்க, விலை கம்மி தானே அப்படின்ட்டு. சரி, இது சீக்கிரம் வீணாக போனால் கூட இன்னொரு புது ஷோஃபா வாங்கிக்கலாமேன்னு அந்த ஒரு ஆசை வேறு வந்து இருக்குது. அதையாவது கொஞ்சம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி நல்லா அந்த உட்டனில் இருக்கிற மாதிரி வந்து வாங்கணும். இது வாங்க போகிறோங்கிற ஒரு ஆசையில் கடைக்கு வந்து போயாச்சுங்க. ஆனால் வந்து அந்த அளவு வந்து பார்க்காம வந்து போயிட்டோம். அங்கே போயிட்டு இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பிளானோட தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. த்ரீ சீட்டரும் சரி, இந்த டபுள் சீட்டரும் அந்த சைடு ஜன்னல் சைடு வந்து போட்டோம்னா அந்த கார்னரில் வந்து ஒரு ஆள் வந்து உட்கார முடியாது, இடிக்கும். அதாவது இந்த சைடு போடுற ஷோஃபா அதை ஒட்டி தான் போட்டாகணும். கொஞ்சம் தள்ளி போட்டோம்னா ரூமுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இல்லை இந்த சைடு இருக்கிற ஷோஃபா கொஞ்சம் தள்ளி போட்டோம்னா மெயின் டோர்லேருந்து வரதுக்கு கொஞ்சம் இடிக்கும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் யாரும் வந்து உட்கார முடியாது. கொஞ்சம் பிளான் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் போட்டு பார்த்துட்டு சரி ஒன்றும் ரிட்டர்ன் பண்ண வேணாம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு.
விழுந்தது ஒன்று கூட விடலைங்க, எல்லாருமே பொறுக்கி சாப்பிட்டுருச்சு. இது இங்கே ஒன்று எட்டி பார்க்க பாருங்க. கிச்சன்லாம் ஒன்றும் இல்லை, போகலாம் போகலாம். என்ன எட்டி பார்க்குற அப்படி நின்று வேற பார்க்குறிய நீனு? எதுவும் இல்லை, ஷெல்ஃபில் தான் இருக்குது. நீ என்ன பார்க்குற? நானும் வந்து பார்க்குறேன்ட்டு ஒன்று பார்க்குது பாருங்க. போங்க போங்க, ஜன்னலை சாத்த போகிறேமே, அப்போ தான் போவீங்க எல்லாம். உள்ளே வர முடியாது, நெட்டு போட்டிருக்கேன் பாரு. நெட்டு எடுத்துட்டு உள்ள வர முடியுமா உன்னால? ம், வானல்ல எண்ணெய் தான் இருக்குது. ஓய், நெட்டு ஓப்பன் பண்ணுது பாருங்க.
எவ்வளோ அழகாக நெட்டு ஓப்பன் பண்ணுது பாருங்க. என்ன ஐயோ முறத்துல ஏன் கீழே தள்ளி விடுற? தள்ளு. முறத்தை எதுக்கு கீழே தள்ளிட்ட?
இருக்க இருக்க டோரு ஜன்னலும் ஓப்பனில் இருக்கிறதுனால இங்கேயே தாங்க சுற்றிக்கிட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா வந்து போயிடும், நிற்காது, போயிடும். மெயின் டோரு ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டு கதவையும் தான் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். மெயின் டோர் வந்து துடைக்கிற வேலை இல்லைங்க. அது வெரண்டை கழுவ போகும்போது அப்போ அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுடுவேன். பாத்ரூம் டோரும் வந்து அதை துடைக்க போகிறதில்ல. அது எப்போதும் பாத்ரூம் க்ளீன் அதாவது கழுவும் போது அந்த டோரையும் வந்து உள் சைடுமா திருப்பி கழுவி விட்டுடுவேன். அந்த வேலையும் வந்து இல்லை. இந்த மெயின் டோர் இந்த ரெண்டு டோர் மட்டும்தான் வந்து தொடச்சி விடணும். அப்புறம் இந்த ஹேங்கிங் வந்து நான் வந்து அதை கழுவலைங்க. அதாவது அந்த எலிஃபண்ட் உள்ள ஹேங்கிங் வந்து அதில் தண்ணியில் அலசினோம்னா அதோட அந்த பாலிஷ் வந்து போயிடுது. அதனால் அது மட்டும் வந்து நான் வாஷ் பண்ணலை. மற்றபடி அந்த ரெண்டு ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் அந்த கிச்சனுக்கு போகிற இடத்துல இருக்கிற அந்த ஹேங்கிங் அதெல்லாம் வந்து தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி மாட்டி விடணும். ஃபஸ்ட்டு இந்த ஷோஃபாவை க்ளீன் பண்ணுற வேலையை முடிச்சுட்டு நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கடைசி அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வந்து ஒரு ஈர துணியெல்லாம் துடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்க்ரீன்லாம் மேலே போய் வந்து துவைச்சி காய வச்சுட்டு வந்து தான் கடைசியாக தான் மாப் போட போகிறேன்.
பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் தான், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து செஞ்சுட்டேன். கொஞ்சம் அரைகுறை வேலை தான் இல்லைங்களா, அதனால் வந்து ரொம்ப டைம் எடுக்கல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து முடிச்சிட்டேன். ஸ்க்ரீனை மேலே போய் துவச்சி காய வச்சுட்டு இந்த கிச்சனுக்கு போகிற அந்த மாட்டிருக்க அந்த ஹேங்கிங் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தலை தண்ணியில் ரெண்டு முக்கு முக்கிட்டு, ஏன்னா ரொம்ப தண்ணியில் ஊறட்டோம்னா அந்த பாலிஷ் போயிடுது. அதனால் சும்மா ரெண்டு முக்கு முக்கிட்டு ஒரு காஞ்ச துணியில் துடைச்சிட்டு அதையும் மாட்டி விட்டுட்டு பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. கடை கடன்னு ஃபாஸ்ட்டாகவே முடிச்சாச்சு. ஒரு பன்னெண்டே காலுக்கா சாதனா போய் கூட்டிகிட்டு வரணும். அது வரைக்கும் ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்து ரெஸ்ட்டு தாங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிடலான்ட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி வாங்கின அந்த பிரியாணி அரிசி எவ்வளோ நேரம் ஊறினாலுமே அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி பண்ணாலுமே அந்த அளவுக்கு என்னன்னு தெரியல, சீக்கிரம் வேகவே மாட்டேங்குது. அதனாலே ஒரு ஒன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊறட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்து அரிசி எடுத்துகிட்டு இருந்தேன். தக்காளி பிரியாணி தான் வந்து பண்ண போகிறேன். பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து தான் வந்து அது ஒரு அரை மணி நேரத்து வேலை தான். குக்கரில் தான் வந்து சவுண்டு வச்சு தான் இறக்க போகிறேங்கிறனால சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ஒன் ஹவர் டிவி தாங்க பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த ஒரு வாரமாகவே மழையாக தாங்க இருக்குது. ஒன்று நைட்டில் இல்லைன்னா விடியற்காலம் தான் வந்து மழை பெய்யுது. இன்றைக்கும் வந்து நைட் மழை பெஞ்சிருந்தது. ஆனால் பகல் ஃபுல்லாக நல்லா வெயிலுங்க, சரியான வெயில். சாதனா கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளே ரொம்ப முடியல, செம்ம வெயிலும். அவளை கூட்டிகிட்டு வந்துட்டு அவசர அவசரமாக அந்த தக்காளி பிரியாணி ரெடி பண்ணி குக்கரில் வச்சுட்டு மேலே போய் துணியை காலையில் போட்டது காஞ்சிருந்தது. அதை மடிச்சுக்கிட்டு காலையில் இன்னொரு சிங்கிள் போட்டிருந்த துணி திருப்பி அதையும் காய வச்சுட்டு அப்புறம் அந்த ஸ்க்ரீனு வந்து காஞ்சிருந்தது, அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நானும் சாதனா உட்காந்து சாப்பிட்டோம். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு ஒன்பது மணிலேருந்து இந்த மதியம் ஒரு ஒரு மணி வரைக்குமே இன்றைக்கி என்னுடைய இந்த க்ளீனிங் வேலை மற்ற வேலைகள் எல்லாம் இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.